தேடாத நிலையில் நோகாத வழியில் கண் பார்க்கும் இடமெங்கும் நீதான். விடியும் வரை கனவின் நிலை உனதாய் இங்கு தினம் ஏங்குது மனமுரு.
பிரியா, எனக்கு நீ தான் பிரியா எப்பவும் வேணும்.
இல்லை குகன், நீ இங்கிருந்து போயிரு. அதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. என்கிட்ட பேசாத, போயிரு.
பிரியா, நீ இப்போ கோவத்தில் பேசுகிற. கோவத்தில் வர்ற வார்த்தை எதுவுமே சரியாக இருக்காது. நீ நல்லா யோசிச்சு முடிவெடு. நான் போயிடவா சொல்லு.
இல்லை குகன், நான் நல்லா முடிவு எடுத்து தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னை விட்டு போயிரு. என்னால் இங்கே யாருக்கும் பிரச்சனை வேணாம். என்னை விட்டுருங்க.
சரி பிரியா, நான் போயிட்டா நீ சந்தோஷமா இருப்பேனா? நான் அப்படியே பண்ணுறேன். நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே எனக்கு போதும். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். என்னால தான் நீ அழுகிறேனா நானே உன்னை விட்டு போயிருப்பேன். நீ சொல்லியிருக்கலாம்ல.
இதுக்கு மேலே நான் பேச விரும்பல குகன். தயவு செஞ்சு போயிரு. எனக்கு ரொம்ப அழுகையாக வருது.
சரி பிரியா, அப்போ நான் போகிறேன். இனிமேல் உன்கிட்ட திருப்பி வரவே மாட்டேன்.
குகன் போயிட்டியா? என்னை விட்டு போகாத குகன். என்னால் உன்னை விடவும் முடியல. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் என்னை பிடிக்க மாட்டேது. அதான் குகன்.
பிரியா, எனக்கு தெரியும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு. நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க சொல்கிறதெல்லாம் நினைக்காதேன்னு.
இல்லை குகன், அந்த ஆயா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கல. எதை எடுத்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழுகுறாங்க. அதான் நான் சொன்னேன்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத பிரியா. தயவு செஞ்சு அவங்க அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்கன்னு கண்டுக்காத. நீ கொஞ்சம் பொறுமையாக போனேன்னா நல்லாயிருக்கும். எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, சரியா? அவங்க சொன்னா சொல்லிட்டு போட்டும். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுரு.
உயிரை தொலைத்தேன் அது உன்னில் தானோ, இது நான் காணும் கனவு.